லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ.
அச்சக பணியாளர் குடியிருப்பினை திறந்து வைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் எழுபத்தி ஒன்பதாயிரம் சதுர அடி பரப்பளவில் இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தில் ஒவ்வொரு குடியிருப்பிலும் நானூற்றி ஐம்பது சதுர அடி பரப்பளவில் பல்நோக்கு அறை, சமையல் அறை, குளியல் அறையுடன் கூடிய ஒரு படுக்கை அறை ஆகிய உள் அமைப்புகளுடன் ஒரு தளத்திற்கு பதினாறு குடியிருப்புகள் வீதம் ஆறு தளங்களில் மொத்தம் தொன்னூற்றி ஆறு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்புகளுக்கு தேவையான நான்கு மின்தூக்கிகள், அவசர கால வெளியேறும் படிக்கட்டு உட்பட மூன்று படிக்கட்டுகள், இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கென சாய்வு தள வசதி, சிசிடிவி மற்றும் தீயணைப்பு கருவிகள், குடிநீர் வசதி, கழிவுநீர் இணைப்பு, உட்புற அணுகு சாலை, தெருவிளக்கு, சுற்றுச்சுவர் உள்ளிட்ட அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளின் பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டு அரசு அச்சக பணியாளர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகின்றது. இக்கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி.
ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மதிப்பில் தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தண்டையார்பேட்டையில் குடியிருப்பை தொடங்கி வைத்திருக்கிறார், திறந்து வைத்திருக்கிறார். ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மதிப்பில் அச்சக பணியாளர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தண்டையார்பேட்டையில் குடியிருப்பை திறந்து வைத்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர் குடியிருப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மதிப்பில் தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர் குடியிருப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தண்டையார்பேட்டையில் திறந்து வைத்திருக்கிறார்.
அந்த குடியிருப்பை பற்றிய காட்சியை பார்க்கிறோம். ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர் குடியிருப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.